ஹலோ வீவாஸ், 12 வருடத்திற்கு பிறகு வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. அது மட்டும் இல்லாம ரிஷப ராசியில குரு மற்றும் சூரியனுடைய சஞ்சாரமானது சேர்ந்து குரு ஆதித்ய யோகமும் உருவாக போகிறது. இந்த ஒரு யோகத்தின் மூலமாக இனி வரப்போகின்ற நாட்கள் துலாம் ராசி நேயர்களுடைய வாழ்க்கையில நல்லது நடக்க போகுதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். துலாம் ராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சுக்கிரனை போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல 3 முறை டைப் பண்ணுங்க. சுக்கிரனுடைய ஆசையால உங்களுடைய வாழ்க்கையில எல்லாமே சுபமாக நடந்து முடியும். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 20/5/2024 இருந்து வரப்போகின்ற 14/6/2024 வரையிலான இந்த இடைப்பட்ட 25 நாட்களானது துலாம் ராசி மற்றும் துலாம் லக்னத்துல பிறந்து இருக்கக்கூடியவர்களுக்கு குடும்ப வாழ்க்கையானது எப்படி அமைய போகிறது, குடும்பத்துல சந்தோஷகரமான சூழ்நிலையானது அமையக்கூடுமா, திருமணம் போன்ற சுப காரியங்களானது நடந்து முடியுமா, அதே போல திருமணமாகி ரொம்ப நாட்களாகியும் குழந்தை பாக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய தம்பதியருக்கு இந்த வைகாசி மாதத்திலாவது ஏதாவது சில நல்ல செய்திகளானது கிடைக்கக்கூடுமா? அது மட்டும் கிடையாதுங்க, தொழில் ரீதியாக முன்னேற்றகரமான சூழலானது அமையுமா, ஏதாவது புதிதாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாமா, புதிய தொழிலை தொடங்கலாமா, இல்லை என்றால் இப்போது இருக்கக்கூடிய தொழிலையே நீங்க சரிவர அமைத்து கொள்ளலாமா அப்படிங்கிற எல்லா விஷயத்தோடு உங்களுடைய ஆரோக்கியமானது எப்படி அமைய போகிறது, ஆரோக்கியத்தில் முன்னேற்றகரமான சூழலானது இருக்க போகிறதா, இல்லை என்றால் இதை காட்டிலும் இன்னும் ஏதாவது இன்னும் அதிகப்படியான ஆரோக்கிய ரீதியான சிரமங்களை நீங்க சந்திக்க போறீங்களா, நிதி ரீதியாக முன்னேற்றகரமான சூழலானது அமைய போகிறதா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளானது வரப்போகுதா என்பது குறித்த ஒரு ஜோதிட கணிப்புகளை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொள்ள போறோம். துலாம் ராசி சித்திரை 3 மற்றும் 4ஆம் பாதத்துல இருக்கக்கூடியவர்களுக்கு தைரிய காரகனான செவ்வாய் மற்றும் அதிர்ஷ்ட காரகனான சுக்கிரன் அம்சத்துல பிறந்த நீங்க தைரியமாக செயல்பட்டு முன்னேற்றம் அடையக்கூடியவர்களாகத்தான் துலாம் ராசி நேயர்கள் இருப்பீங்க. ஸோ இப்படிப்பட்ட கேரக்டர் தான் உங்களுதோ அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. வருகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள்ல கிரகங்களுடைய மாற்றத்தின் மூலமாக உங்களுடைய எண்ணங்களை நிறைவேற்றக்கூடிய ஒரு மாதமாக அமைய போகிறது. ஏன்னா மாதத்துடைய முற்பகுதியில 6ஆம் இடத்துல சஞ்சரிக்கக்கூடிய செவ்வாயால ஆற்றலானது அதிகரித்து காணப்படும் அப்படின்னு சொல்லலாங்க. இதன் மூலமாக உடல் ஆரோக்கியத்துல இருந்து வந்த பாதிப்புகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக விலக ஆரம்பிக்குங்க. தொழில் போட்டியாளர்கள் விலகி செல்வார்கள். உத்தியோகத்துல எதிர்பார்ப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. உங்களுடைய நீண்ட நாள் எதிர்பார்ப்புகளாக இருந்து கொண்டு இருக்கின்ற தொழில் ரீதியான முன்னேற்றம், அதன் மூலமாக உங்களுடைய கைக்கு வரக்கூடிய வருமானம் என எல்லா விஷயங்களுமே ஓரளவுக்கு சாதகமாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கிடைக்க போகிறதுங்க. சிலருக்கு புதிய வேலை வாய்ப்புகளானது சாதகமாக அமையுங்க. வழக்குகள் உங்களுக்கு சாதகமாக அமையக்கூடும். சிலருக்கு புதிய சொத்து சேரக்கூடிய வாய்ப்புகள் சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஏதாவது உங்களுடைய பூர்வீக சொத்துக்கள் இல்லை என்றால் ஏதாவது சொத்துக்கள் தொடர்பாக வழக்கு தொடர்ந்து இருந்தால் அதுல உங்களுக்கு சாதகமான தீர்ப்பானது கிடைக்க போகுதுங்க. இதன் மூலமாக உங்களுக்கு புதிய சொத்து சேர்க்கையானது உண்டாகும். குடும்பத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் முடிவிற்கு வரக்கூடும். பெண்களுக்கு விருப்பங்கள் அனைத்துமே நிறைவேறக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுடைய வாழ்க்கை துணையுடன் இறுக்கமான நிலையானது ஏற்பட ஆரம்பிக்குங்க. விவசாயிகளுக்கு யோகமான காலமாக அமைய போகிறது. அரசியல்வாதிகளுடைய எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். படிக்கக்கூடிய துலாம் ராசி நேயர்கள் மாணவர்களாக இருப்பின் உங்களுடைய மேற்படிப்பு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு வெற்றி பெறக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. படிச்சு முடிச்சுட்டு நீங்க விருப்பப்பட்ட இடத்துல வேலைக்கு போகணும் அப்படின்னு எதிர்பார்த்து கொண்டு இருக்கின்ற அந்த ஒரு விஷயமும் உங்களுக்கு சாதகமாக நல்லபடியாக பார்த்தீங்கன்னா நடந்து முடியுங்க. ஸோ உங்களுக்கு துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா எல்லா விதத்திலையுமே ஓரளவுக்கு பார்த்தீங்கன்னா சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 24 மற்றும் 27, ஜூன் மாதத்தில் 9ஆம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. அதே போல் உங்களுக்கான சந்திராஷ்டம தினங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 6ஆம் தேதி மற்றும் 7ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மற்றபடிக்கு பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட போவது கிடையாது. அதே போல் இந்த நாட்களில் எந்தவித புதிதான விஷயங்களை நீங்கள் ஆரம்பிக்க வேண்டாங்க. அதன் மூலமாக நமக்கு சீரிய பலனானது கிடைக்காதுங்க. மேலும் நீங்கள் உங்களுடைய வீடுகளிலேயே இருந்து சமயபுரம் மாரியம்மனை நினைத்து அந்த அம்மனை மனதார நினைத்து கொண்டு ஒரு விளக்கேற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. உங்களுக்கு சமயபுரம் மாரியம்மனை வழிபாடு செய்து கொள்வதன் மூலமாக நன்மைகளானது இன்னுமே அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. கோவிலுக்கு போக முடிஞ்சா கோவிலுக்கு போய் அந்த அம்மனை இந்த மாதத்துல வழிபாடு செய்யுங்க. என்னால் போக முடியாதுங்க அப்படின்னா வீடுகளிலேயே இருந்து அந்த அம்மனை உங்களுடைய வீட்டிற்கு அழைத்துட்டு வாங்க. துலாம் ராசி சுவாதி நட்சத்திரக்காரர்களுக்கு யோகக்காரகன் என்று சொல்லக்கூடிய ராகு அதிர்ஷ்டக்காரகனாகிய சுக்கிரன் அம்சத்துல பிறந்த உங்களுக்கு தன்னம்பிக்கை கொஞ்சம் அதிகமாகவே இருக்குங்க. எதுவாக இருந்தாலுமே திட்டமிட்டு செயல்படக்கூடியவர்களாக நீங்க இருப்பீங்க. உங்களுடைய கேரக்டர் இப்படிதான் அப்படின்னா வீடியோக்கு கீழே எஸ் அப்படின்னு டைப் பண்ணுங்க. வரப்போகின்ற இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்களானது யோகமான மாதமாக அமைய போகிறதுங்க. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் 6ஆம் இடத்துல சஞ்சாரம் செய்து கொண்டு இருப்பதால வாழ்க்கையில இருந்து வந்த சங்கடங்கள் விலக ஆரம்பிக்குங்க. எத்தனை பிரச்சனைகள் இருந்து கொண்டு இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கான ஒரு தீர்வானது இந்த வைகாசி மாதத்துல உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. நீங்க செய்கின்ற செயல்கள் யாவுமே உங்களுக்கு வெற்றியை பெற்று தரக்கூடுங்க. உடல்லையும் சரிங்க, மனதளவுலையும் சரிங்க, புது தெம்பானது வந்தது போல இருக்குங்க. எதுவா இருந்தாலும் சமாளிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்னம்பிக்கையோடு நீங்க செயல்படுவீர்கள். இதுவே உங்களுக்கு எல்லா விதத்திலையுமே நன்மைகளை ஏற்படுத்தி தருங்க. தொழில், வியாபாரம், பணியில இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிக்க போகிறது. இழுபறியாக இருந்து வந்த வழக்கு விவகாரங்கள் உங்களுக்கு சாதகமாக நடந்து முடியுங்க.
அரசியல்வாதிகள் நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமானது உண்டாகும். சிலருக்கு புதிய பொறுப்புகளானது வந்து சேருங்க. குரு பகவான் அஷ்டமஸ்தானத்துல சஞ்சரித்தாலுமே அவரது 7ஆம் பார்வை உங்களது குடும்ப மற்றும் தனவாக்கு ஸ்தானத்திற்கு உண்டாவதால குடும்பத்துல சுப நிகழ்ச்சிகளானது தாராளமாக நடக்குங்க. திருமணத்திற்காக வரன் பார்த்து கொண்டு இருப்பவர்கள் தொடர்ந்து இந்த வைகாசி மாதத்துல பாருங்க, நிச்சயமாக ஒரு வாரத்திற்கு உள்ளாகவே பார்த்தீங்கன்னா இரு வீட்டாருக்கும் பிடித்து என்கேஜ்மெண்ட் டேட் ஃபிக்ஸ் பண்ணக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு நேரமானது தற்போது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ஸோ தொடர்ந்து பார்த்தீங்கன்னா பெண் பார்ப்பதோ இல்லைனா மாப்பிள்ளை பார்ப்பதோ அந்த விஷயத்தை இந்த வைகாசி மாதத்தில் தள்ளி போடாதீங்க. எந்த அளவுக்கு இந்த மாதத்தில் ஆர்வம் கட்டுறீங்களோ அந்த அளவிற்கு சுப நிகழ்ச்சிகளானது விரைவில் நடக்க ஆரம்பிக்குங்க. பண வரவானது சாதகமாக அமையுங்க. சிலருக்கு சொத்து சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு புதிய வாகனம் வாங்கக்கூடிய யோகமானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. ரொம்ப நாட்களாகவே இப்போது வண்டி வாகனம் வாங்கலாமா, நேரம் நல்லா இருக்கா அப்படின்னு பலருமே கேட்டுட்டு இருக்கீங்க. உங்களுக்கு தற்போது நிலைமையானது சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. துலாம் ராசி பெண்களுக்கு எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியை பெற்று தரக்கூடுங்க. கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். விவசாயிகளுடைய நிலையில நல்ல ஒரு முன்னேற்றமானது ஏற்படும். மாணவர்களுக்கு மேற்கல்வி முயற்சியானது வெற்றியை பெற்றுத்தரக்கூடுங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 7 மற்றும் 8. அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னா மே 15, 22, 24, 31. ஜூன் மாதத்தில் 4, 6 மற்றும் 13ஆம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. வராகி அம்மனை வழிபாடு செய்துட்டு வர வாழ்க்கையில இன்னுமே பார்த்தீங்கன்னா வளமாகுங்க. துலாம் ராசி விசாகம் 1, 2 மற்றும் 3ஆம் பாதத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு தனகாரகனான குரு, அதிர்ஷ்டகாரகனான சுக்கிரன் அம்சத்தில் பிறந்த உங்களுக்கு நினைத்ததை சாதிக்கக்கூடிய சக்தியானது இயல்பாகவே இருக்குங்க. இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்களானது அதிர்ஷ்டகரமான நாட்களாக உங்களுக்கு அமைய போகிறது. ஏன்னா உங்களுடைய நட்சத்திரநாதன் 8ஆம் இடத்துல மறைவு பெற்றாலுமே அவரது பார்வைகள் உங்களுடைய நிலையை உயர்த்தக்கூடிய வகையில அமைய போகிறதுங்க. அதாவது கடந்த மாதத்துல இருந்ததை காட்டிலும் ஒரு படி முன்னேற்றத்தை உங்களுக்கு நிச்சயமாக தரக்கூடுங்க. புதிய சொத்துடன் நவீன பொருட்களையும் வாங்குவீர்கள். குடும்பத்துல சுபிட்ச நிலையானது ஏற்படும். பண வரவானது அதிகரிக்குங்க. புதிய வாகனம் வாங்குவீர்கள். ராகுவுடைய சஞ்சார நிலையால அதிர்ஷ்டமானது தன்னால தேடி வரும். நீண்ட நாட்களாகவே தடைப்பட்ட முயற்சிகள் வெற்றியை பெற்றுத்தரக்கூடுங்க. உங்களுக்கு எதிராக செயல்பட்டவர்கள் இந்த காலகட்டத்தில் பின்வாங்குவார்கள். பொருளாதார நிலையானது மேம்படும். வியாபாரம், தொழில் வருமானம் அதிகரிக்கும். பணியாளர்கள் ஒத்துழைப்பால முயற்சிகள் அனைத்துமே வெற்றியை பெற்றுத்தரக்கூடுங்க. புதிய ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகும். பெண்களுக்கு செய்யக்கூடிய தொழிலில் ஆதாயம் உண்டாகும். குடும்பத்தில் நிம்மதி ஏற்படும். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தம் கையெழுத்தாகும். விவசாயிகள் நிலையில இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலக ஆரம்பிக்கும். மாணவர்கள் எண்ணியது நிறைவேறக்கூடிய காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. மேலும் உங்களுக்கான சந்திராஷ்டம நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் 8 மற்றும் 9ஆம் தேதி கொஞ்சம் கவனமாக இருந்துக்கோங்க. மேலும் உங்களுக்கான அதிர்ஷ்ட நாட்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மே மாதம் 21, 24 மற்றும் 30. ஜூன் மாதத்தில் எடுத்துக்கும் போது 3ஆம் தேதி, 6 மற்றும் 12ஆம் தேதி சிறப்பாக அமைஞ்சிருக்குங்க. நீங்கள் மகாலட்சுமியை வழிபாடு செய்து கொள்ள இன்னுமே அதிகப்படியான நன்மைகளானது உங்களுடைய வாழ்க்கையில நடக்க ஆரம்பிக்குங்க.
எனவே துலாம் ராசி நேயர்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதத்துடைய கடைசி 25 நாட்கள் எல்லா விதத்திலையுமே ஓரளவுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. பிரச்சனைகள் ஏதும் பெருசாக வரப்போவது கிடையாது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.